பெங்களூருவை சேர்ந்த உமர் ஃபரூக் ரேஷ்மா தம்பதிக்கு 3 மாதங்களுக்கு முன்பு பிறந்த பெண் குழந்தை அஃப்ரீன். ஆண் குழந்தை பிறந்தால் வரவு, பெண் குழந்தை பிறந்தால் செலவு என்ற எண்ணம் கொண்ட உமர் ஃபரூக்குக்கு அஃப்ரீன் பிறந்தது கடும் ஏமாற்றத்தை அளித்தது. இது நாளடைவில் வெறுப்பாக மாற குழந்தையை சித்திரவதை செய்ய தொடங்கினார் அவர். சிகரெட்டால் சூடு வைப்பது, தடியால் தலையில் அடிப்பது, கடித்து காயங்களை ஏற்படுத்துவது என்று தொடர்ந்த அவரது சித்திரவதைகள் பின்னர் கழுத்தை நெரிக்கும் அளவுக்கு கொலைவெறியாக மாறியது. இதனால் உயிருக்கு போராடிய அந்த குழந்தை கடந்த வாரம் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டது. ஒரு வார காலம் உயிருக்கு போராடிய நிலையில் அந்த பச்சிளம் குழந்தை இன்று காலை பரிதாபமாக உயிரிழந்தது.
We are very sad to announce that baby Afreen had a cardiac arrest at 10:40, and we tried resuscitation, cardiac resuscitation for half an hour, but we could not save the baby. We finally declared the baby dead at 11:10 a.m. today.
தனது குழந்தைக்கு ஏற்பட்ட நிலை இனி எந்த குழந்தைக்கும் ஏற்படக்கூடாது என ரேஷ்மா கண்ணீருடன் கூறினார். அதே நேரத்தில் இதுகுறித்து விசாரணை நடத்தப்பட்டு வருவதாக குழந்தைகள் நல ஆணையம் தெரிவித்துள்ளது.
अभी मैंने कमेटी से अभी मैंने CWC को मैंने अभी स्टेटमेंट दिया है। मेरे को पूरा भरोसा है। अभी मेरे को मैडम का साथ दिया और मुझे वकील का साथ दिया है, वकील का साथ दिया है। अभी मेरे को भरोसा है कि मेरे को इंसाफ मिलेगा। मुझे मेरी बेबी के लिए इंसाफ चाहिए।
கடந்த காலங்களில் நடைபெற்ற சிசு கொலைகள் பெருமளவில் கட்டுப்படுத்தப்பட்டுவிட்டன. இந்த நிலையில் தற்போது பெண் குழந்தைகளை சித்திரவதை செய்து கொல்லும் கொடூரம் அதிகரித்து வருகிறது. இதுபோன்ற அவலங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில் நாடு முழுவதும் விழிப்புணர்வு பிரச்சாரங்களை மேற்கொள்ள வேண்டும் என மனநல மருத்துவர்கள் கூறுகிறார்கள். புதிய தலைமுறைக்காக பெருமாள் மற்றும் பார்வதி பாமா.